வணக்கம் மக்களே, இன்றைக்கி ஒரு புது ஸ்பாட்டுக்கு நைட்டில் மீன் பிடிக்க போயிருந்தோம். நாங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு 360 கிலோ மீன் பிடிச்சிருந்தோம். நாங்கள் எல்லாமே ரோகு மீன் தான். எதுக்காக நைட்டில் மீன் பிடிக்க போனோம்னா, இந்த மீனை வந்து நாங்கள் விடியற் காலையில் உயிரோட வச்சுருந்து சேல்ஸ் பண்ணுவோம். இந்த மீனை விற்பனைக்காக கொண்டு போகிற மீன். அதனால் மீனை உயிரோட வச்சுக்கணுங்கிறதுக்காக நைட்டில் மீன் பிடிச்சது நம்ம காலையில் சேல்ஸுக்காக இதை கொண்டு போவாங்க. இது எல்லாமே வளர்ப்பு ஏரியில் பிடிச்ச மீன் தான். அந்த விதை இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. தண்ணி ரொம்ப குறைஞ்சிட்டதால் கூட்டம் கூட்டமாக மீன்கள் நின்றுடுச்சு. நாங்கள் வேறு சுற்றி வலை விட்டுருந்தோம், கன்னி வலை. கன்னி வலை விட்டு மீன்களை லாக் பண்ணிவிட்டு மீன்களை கூட்டம் கூட்டமாக சேர விட்டுட்டு அதுக்கப்புறமா வலை போட்டு பிடிச்சிருந்தோம். இது கொஞ்சம் நைட் டைமுங்கிறதால அந்தளவுக்கு கொஞ்சம் தெளிவாக தெரியல.
ஓரம் கையில்
இருந்தால் நான் ஏன்னா நாங்கள் வந்து இதை வலை வீசும்போது டார்ச் லைட்டை ஆஃப் பண்ணிவிடுவோம்.
ஓரம்
அப்போ தான் மீன்கள் எல்லாம் தெரிச்சு ஓடாதுங்கிறதால. வலை வீசினதுக்கப்புறம் மீன்கள் எல்லாம் வலையை கிழிச்சிட்டு நிறைய மீன் வெளியே போச்சு.
வலை கிருஷ்ணன் தான் இருக்குது.
அதை நீங்கள் வீடியோவில் ஓரளவுக்கு கொஞ்சம் தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன்.
வலை கிருஷ்ணன் தான் இருக்குது.
ஒவ்வொரு வலைக்குமே 10லேருந்து 30 கிலோ மீன் வரைக்கும் பிடிச்சிருந்தோம்.
விரால் ஒன்று இருக்குதுப்பா.
அதை நாங்களே எதிர்பார்க்கல. நாங்கள் மொத்தம் 4 பேர் போயிருந்தோம்.
விரால் இருக்குது, உள்ளே இருக்குது.
2 பேர் விசிறி வலை போகிறதுக்கு, 2 பேர் மீன் எடுத்து போகிறதுக்கு 2 பேர் தேவைப்படுங்கிறத மொத்தம் 4 பேர் நாங்கள் போயிருந்தோம்.
வேணாம் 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 வேணாம்.
ஒவ்வொரு வலைக்கும் எவ்வளோ மீன் வருது பாருங்கள்.
வா வா வா.
இதெல்லாம் ரொம்ப கம்மி தான்.
அண்ணா மீன் அடிப்பட போகுதுண்ணா, மீன் அடிப்பட போகுதுண்ணா.
இன்னும் அடுத்தடுத்து வர வலைகளை இதை விட நிறைய மீன், டபுள் மடங்கு மீன்லாம் வரும்.
ஆ
வீடியோ கொஞ்சம் தொடர்ந்து பாருங்கள்.
இந்த அப்படி எப்படி இது எடு. நான்
நல்லா கிளியராக தெரிஞ்சு பாரு.
ம்.
கிளியர் சரியான மீன். ஒரு 20 மீன் இருக்கும். ஒரு 10 கிலோ மீன் மாட்டிச்சு. எப்படியா வலையில் ஒரு 10 கிலோ மீன் மாட்டிச்சுன்னா அது ரைட்.
வா விக்கி எடுத்து போட்டு
சரியான மீன். இந்த செஸ் பேர் போட்ட வீடியோ எடுக்கலான்ட்டு சரி ஒரே ஆள் எங்கே இருக்குது, எதனா ஆளுக்கு கொடுத்துட்டேன். ஆ ஆ அதெல்லாம் நான் பார்த்துட்டேன், கவலைப்படாத. வா
ஆப்பாட்டு எடுத்து போட்டு விக்கி.
வந்துட்டேன்.
ஓரத்தில் ஓரத்தில் 8 மணி.
விட்டு வேணாம், விட்டு வேணாம்.
ம் இங்கே விட்டணும்.
அதுதான் அவன் வலையில் சிக்கிச்சு எல்லாம். 40 கிலோ அவன் வலையில்.
ம்.
சும்மா ரெண்டு வீடியோ மட்டும் எடுத்துட்டு மீதி போட்டுங்க. சரி என்ன
அப்படியே ஆ.
நான் இப்படி வரேன். ஆ ரோகு எல்லாமே ரோகு தான். இது ஒன்று தான் வரல. செம சைஸ்.
இப்போ பாரு.
இப்படி ஓரம் பண்ண வரல. இப்படி கொட்டினா நல்லா பல்லில் கட்டி மாட்டி
வச்சு போன சொல்லலாம்.
ஆ,
நல்லா பல்லில் கடிச்சு ஆள் சிக்கிட்டுக்கிறாரு.
அதுதான் சைஸு.
எல்லாம் முறுக்கு இருந்தா
ஆ,
ஆ உள்ளே முறுக்கிற போட்டுக்கிறா.
ஐயா, இது எவ்வளோ தர?
ஆ
முக்கால் கிலோ இருக்குது. அதுதான்
தாராளம் 700
இவர் பல்ல கடிச்சு அதெல்லாம் சிக்கிட்டுக்கிறாரு.
700
800
அப்படியே ஒதுருண்ணா,
800 இப்படி தான்.
அரை கிலோ
வெளியேறினா வெளியேறினா முதல்ல வெளியேறினா.
ஆ,
ஆ இதே வெளியேறணும்.
புரியல. முக்கால் கிலோ.
அது உடம்பு விட்டு உதிரு. கையில் பிடிச்சி தூக்கி தூக்கி பிடி விடியா. பொறுமை பொறுமையா. ஆ ஓகே, சரியான சைஸ் வர.
சரி சரி, போனடி.
நல்ல சைஸ் வர. ஒரு கிலோ இருக்கும்.
ஜாஸ்தியாக இருக்கும்.
ஆ
வலை இருக்குதா நாங்கள்? ஆ, இந்த பாரு அங்கே தொகுதி பாரு வலை, இந்த போது பாரு. விட்டு எடுத்துக்கணும் நான் ஓவர் ஆழம் நாங்கள்.
வவால் மாட்டு மாட்டு.
ஆ,
இதாங்குது.
எல்லாம் அரை கிலோ சைஸ் தான்.
இங்கே ரோகு தாங்க இது இருக்கிற சைஸில் ஃபுல்லாக எல்லாம் ரோகு. ஜிலேபி மீன் தான் போடுது மேலே கையில் ஏறிச்சு.
ஜிலேபி தான் இருக்குது மேலே இருக்குது.
எல்லாம் அந்த அரை கிலோ சைஸு ரோகு தான் இருக்குது. அப்படின்னு
அது முறுக்கு ரிலீஸ் பண்ணா அதை.
அது சரியாடா.
ஆ, அதை அப்படி ரிலீஸ் பண்ணால் டக்குன்னு சருன்னு இறங்கி. இந்த வேற பாரு மேலேயே ஒருத்தர். அதுதான் அப்படியே இதெல்லாம் 3/4 கிலோ வரும்.
மாட்டிச்சு. செஸ்ட் கார்டு வச்சுன்னு வீடியோ எடுக்க. ஓகே, பார்த்தீங்கன்னா ஒரு 3 மீன் மாட்டிக்குது. எல்லாமே ரோகு தான். இது ஒரு ரோகு, இது ஒரு ரோகு, எல்லாம் சின்னது. ஒரு அரை கிலோ மீன் போகிறேன். இதெல்லாம் அரை கிலோ சைஸ், அரை கிலோ 4 கிராம் அது மாதிரி இருக்குது. இது ரொம்ப குட்டியாக இருக்குது. போயிட்டோம் வளர்த்தோம். இது 3 மட்டும் எடுத்துக்கலாம். மக்களே இங்கே பாருங்க, ஒரு 50 கிலோ மீன் மாட்டி நினைக்கிறேன். ஒரே இல்லை பாருங்க, வரல தூக்க முடியல. சரியான மீன் பாருங்க. ஆ பாருங்க, எல்லாமே ரோகு தான். ஒன்றும்
என்ன?
மீன்.
என்ன இது ஒரு சுற்றினா தான் வந்து ஈஸியாக தூக்கத்து ஈஸியாக இருக்கும். ஒரு புல்லுக்கு கிட்ட வரல.
இல்லை, எத்து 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 போடு, எத்து போடு.
உனக்கிட்ட வா பாரு.
லைட் ஆஃப் பண்ண.
ஆ பாருங்க மக்களே, எவ்வளோ மீன் பாருங்க. அப்படி கீழே உட்காந்து லைட்டாக கீழே உட்காந்து. கீழே உட்காந்து அப்படி லைட்டாக.
இப்போ தெரியும். ஆ.
பாருங்க மக்களே, எவ்வளோ மீன் பாருங்க. ஒரு 50 மீன் இருக்கான். ஒரு எல்லாம் வந்து ரோகு. இன்னும் வழியில் ஒரு இருக்குது.
போடு போடு, மொத்தம் போடு.
பாருங்க. எல்லாம் சைஸ் தரும், எல்லாம் ரோகு தான். ரைட்டு மக்களே, வந்து ஏன்னா உடனே எடுத்தோம்னா ஏன்னா மீன் இறந்துடும். சரியா, நம்ம அடுத்த வீடியோ பார்க்கலாம். சரி மக்களே.